வணக்கங்க. 3/7/2025 Sivagiri Cattle Farmல நாம் இன்றைக்கி 3 விற்பனை பதிவுகள் ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது 4 மாதங்களான ஒரு தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. தலையீத்து மயிலை மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று, நல்ல கால் ஊக்கமான கன்றுங்க. மாடு நல்ல பால் வர்க்கமான மாடு. கன்று நீங்கள் வந்து ரேஸு, வண்டி, உழவுக்கு எதுக்கு வேணாலும் தயார் பண்ணிக்கலாம். முறையான குடல் புழு நீக்கம், 2 நேரம் அடர் தீவனம் வச்சு கண்ணை பக்குவம் பண்ணிங்கன்னா கன்று வந்து இளைக்காமல் தெளிவாக வந்துடுங்க. இல்லை உங்களிடம் கலப்பின மாடு இருக்குது, நாட்டு மாடு இருக்குது, ஒரு 2 மாதத்துக்கு கண்ணை ஊட்ட விட்டு வளர்க்கலாம்னு நினச்சிங்கனாலும் கன்று ஊட்டுங்க. இந்த கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. தரமான கன்று, வயிறு தொங்கல் இல்லை, தலையீத்து நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று, 4 மாதம் வயதாகுதுங்க. விற்பனை விலை 14,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து கன்றை பார்த்துட்டு கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஊர்லேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். குடல் புழு நீக்கம், தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டுட்டோம். முகரம் மாற்றிருக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு தான் கொடுக்குறோம். அடுத்த விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடு, இரட்டை திமில், இரட்டை நாடி உடம்பு, 15 நாளில் கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. 3, 2.5, 5.5 லிட்டர் பால் கறக்கும். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை 78,000 ரூபாய்ங்க. இந்த மாடு நெத்தியில் 2 சுழி இருக்குதுங்க. இந்த மாட்டை சந்தைக்கு கொண்டு வந்து சந்தை மதிப்பாகவே 75,000 ரூபாய்க்கு விலைக்கு கேட்டுட்டாங்க. அது வந்து வளர்ப்புக்கு போகாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து இந்த மாட்டை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறோங்க. சுழி பிரச்சனை இல்லை, 3, 2.5, 5.5 லிட்டர் கறவையில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். குழந்தைங்களோட பிடிச்சிக்கலாமுங்க. அழகுனா அப்படி ஒரு அழகுல மாடுங்க. விலை 78,000 ரூபாய். விற்பனை விலையாக நம்ம சொல்லியிருக்கிறது வந்து சந்தை மதிப்பில் இது அடிமாடாகவே 75,000 ரூபாய்க்கு கேட்டதுனால நம்ம வாங்கிட்டு வந்து யாரோ ஒருத்தருக்கு விருப்பப்படுறவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறக்காக பதிவாக கொண்டு வந்திருக்கிறோம். வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக பார்க்கிறது 15 மாதங்களான சுழி சுத்தமான தரமான காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மாட்டுக்கு நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி பிறந்தால் மட்டும்தான் இன்றைக்கு வந்து கன்றுகள் நல்ல திமிழமைப்போடவும் நல்ல முகக்கூறாகவும் கிடைக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 37,000 ரூபாய். நல்ல திமிழமைப்புங்க, நல்ல நெட்டு நீளம், தாய் மாடு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடு. கண்ணை இனவிருத்திக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். உழவுக்கு, வண்டிக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். விலை 37,000. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊராக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டன் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.